அனைவருக்கும் வணக்கம். இது turigai jalam கிராஃபிக்ஸ் டிசைன் தமிழில் கற்றல் மற்றும் பயிற்சிகள். இன்றைக்கி நாம் கோரல் ட்ராவில் ஒரு விளம்பரத்துறைக்கு சம்பந்தமான ஒரு லேபிள் டிசைன் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இங்கே நான் பாருங்கள், இந்த என்னுடைய கர்சர் இங்கே வருது. இந்த கர்சர் மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்கேல் மாதிரி அளவுகள் இருக்கு பாருங்கள். இந்த அளவுகள் வந்து நம்மளுக்கு இங்கே தீர்மானிக்கக்கூடிய அளவுகள், ஸ்கேல் மாதிரி அளவுகள். நான் இந்த எனக்கு டாக்குமெண்ட் இன்றைக்கி பாருங்கள் பன்னெண்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு அப்படின்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். பன்னெண்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு எனக்கு டாக்குமெண்ட் வர மாதிரி நான் இந்த ஓரங்களில் இந்த இந்த இது வந்து கைட்லைன் சொல்லுவோம். கைட்லைன் வந்து நமக்கு வழிகாட்டி வழிகாட்டி கோடுகள் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த வழிகாட்டி கோடுகள் ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ இன்ச்சு தள்ளி தள்ளி நான் இங்கே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வழிகாட்டி கோடை வந்து நான் இங்கே செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எக்ஸ் ஆக்சஸில் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ இன்ச்சு வந்து நான் தள்ளி இருக்கிறேன். அதே போல் நான் இந்த இந்த இதனுடைய நான் ஜீரோ வந்து என்னுடைய நம்ம ஒர்க் ஸ்பேஸ் எண்டிலேருந்து எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த ஸ்கேல் இந்த அளவு கோடுகளில் வந்து இங்கே ஜீரோ இருக்குது. இந்த இந்த ஒர்க்கு ஸ்பேஸ்க்கு நேராக இது இருக்க மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இங்கே ஜீரோ பாயிண்ட் டூ கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி இங்கே இது வந்து இந்த கோடுகள் வந்து இந்த பன்னெண்டு இன்ச்சில் பாதி ஆறு இன்ச்சு, அப்புறம் இந்த இந்த ஆறு இன்ச்சிலேருந்து பக்கத்தில் பக்கத்துக்கு வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி தள்ளி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஜீரோ புள்ளி ரெண்டு இன்ச்சு தள்ளி கொடுத்துருக்கேன். மேலேயே அதே மாதிரி ஜீரோ புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு இன்ச்சு இங்கே பாருங்கள், ஜீரோ புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு இன்ச்சு இதை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இங்கே சுற்றி வந்து ஒரு பார்டர் மாதிரி காமிச்சிருக்கேன். இந்த லே லேபிள் இந்த இந்த பொருள்கள் மேலே வந்து ஒட்டக்கூடிய வர்த்தக ரீதியான பயன்பாடுகளில் அந்த பொருள்கள் மேலே ஒட்டக்கூடிய ஒரு சிறிய வகையான லேபிள், அடையாள குறியீடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அடையாள லேபிள்களை வந்து ஒட்டி அந்த பொருளோட தரத்தை வந்து மேலும் கூட்டுறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம் நம்ம வர நம்ம வர்த்தகத்துறையில். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் முதல்ல என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு ரெக்டாங்குலர் பாக்ஸ் ஒன்று வரைஞ்சிக்கிறேன். ரெக்டாங்குலர் பாக்ஸு அதனுடைய அளவுகள் நான் இங்கே வந்து கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் கூட பயிற்சி பண்ணி பார்க்கலாம். ஒன்று உங்களுடைய இதில் வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். நான் ரெக்டாங்குலர் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு புள்ளி ஒரு அஞ்சு ஏழு எட்டு அந்த மாதிரி இங்கே நான் கொடுத்துக்கிறேன். என்னுடைய டேப் கீழே இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு ஏழு எட்டு இந்த இன்ச்சில் கொடுத்துட்டு என்னோடய கீபோர்டில் நான் என்ட்ரு கொடுக்குறேன். பாக்ஸ் வந்து பெருசாக வந்துருச்சு. நான் சென்டர் பண்ணிக்கிறேன். கீபோர்டில் நம்ம கீபோர்டில் வந்து பீன்னு ப்ரெஸ் பண்ணி பீன்னு ஒரு பொத்தான் இருக்குது. அந்த பொத்தான் அழுத்தணும்னா சென்டராக வந்துடும். அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு வட்டம் ஒன்று, இதுக்கு இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு கலர் கொடுத்துக்கிறேன். இதுக்கு என்ன கலர் கொடுக்க போகிறேன்னா நான் இங்கே ஏற்கனவே தேர்வு பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்க அந்த கலரை வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறேன். சியான் அறுபத்தொம்போது, மெஜந்தா எட்டு, எல்லோ நூறு, அப்புறம் கருப்பு அறுபது சதவீதம். இந்த விதத்தில் இந்த கலர்களை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கலர் நான் இதை அப்ளை பண்ணுறேன். அப்ளை ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஒரு ஒரு பெரிய ஒரு வட்டம் ஒன்று வரைகிறேன். இங்கே வட்டம் வரைகிறேன். இந்த எலிப்ஸ்கள் நீள்வட்ட கருவியை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு நான் நேற்று பாடங்களில் சொன்ன மாதிரி என்னுடைய கண்ட்ரோல் கீபோர்டில் வந்து கண்ட்ரோல் விசையை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு சின்ன வட்டம் ஒன்று வரைகிறேன். தோராயமாக வரைகிறேன். நான் இங்கே தேவை எனக்கு என்ன எந்த சைஸில் வட்டம் வேணுங்கிறது எனக்கு தெரியும். நான் அதனால் இந்த டிசைனுக்கு வந்து இந்த இந்த அளவுக்கு வட்டம் வேணும் அப்படின்றது நான் ஏற்கனவே பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு தெரியும். அந்த அளவுகள் நான் இங்கே கொடுக்குறேன். அதனுடைய ஆப்ஜெக்ட் சைஸ் அப்படின்ட்டு இங்கே இருக்கு பாருங்கள். Set the width and height of the object அப்படின்ட்டு இருக்குது. இங்கே வந்து அகலம், அதனுடைய அகலத்தை வந்து இப்போ தீர்மானிச்சுக்கலாம். அகலமும் நீளமும் ஒரே மாதிரி வர மாதிரி கொடுத்துக்கலாம். அந்த நீள்வட்டத்துக்கு உண்டான அளவு நான் இங்கே ஒரு நாலு புள்ளி ஒரு ஆறு நாலு மூணு இன்ச்சு. அதே போல் அதனோட உயரமும் நாலு புள்ளி ஆறு நாலு மூணு இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை ஒரு என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு அதையும் சென்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சென்ட்ரு பண்ணிக்கிறேன். நாலு புள்ளி ஆறு நாலு மூணு அப்படின்ட்டு. அடுத்தது இந்த இந்த வட்டத்துக்கு ஒரு கலர் கொடுத்துடலாம். இந்த வட்டத்துக்கு ஒரு வெள்ளை கலர் கொடுத்துட்றேன், ஒயிட் கலர் கொடுக்குறேன். இங்கே நம்ம பென்டான் டூலில் இருக்கக்கூடிய ஒயிட் கலர் ஃபில் பண்ணிட்டேன். அதனுடைய அவுட்லைனுக்கு இங்கே கலர் இருக்குது, இதில் ஒரு கலர் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கலர் கொடுத்துட்றேன். அப்புறம் பாருங்கள், ஒரு சின்ன இதுக்கு இதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்று வரணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் இங்கே ஸ்டார் இதை எடுத்துக்கிறேன், ஸ்டார் சிம்பிள் எடுத்துக்கிறேன். என்னோடய கீபோர்டில் கண்ட்ரோல் விசையை அழுத்திட்டு நான் அந்த ஸ்டார் ஒன்று வரைகிறேன். என்னோடய ஸ்டாருக்கு வந்து எவ்வளோ வேணும்னு அதையும் நான் சென்டராக வச்சுக்கிறேன். நான் கீபோர்டில் சென்டர் பண்ணுறேன், பீன் ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே இந்த ஸ்டாரோட இந்த பாயிண்ட்டாக பாயிண்ட் ஆர் சைடு அப்படின்றது எத்தனை பக்கங்கள் ஸ்டார் வேணும் அப்படின்னு இங்கே கேட்குது. நான் ஒரு இருபத்தி ஏழு பக்கம் வச்சுக்கிறேன். அப்புறம் அதனுடைய கூர்முனை எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குது. அதனுடைய கூர்முனை நான் ஒரு பதினாறுன்னு வச்சுக்கிறேன்.
இப்போ இந்த ஸ்டாரோட அளவு வந்து எவ்வளோ வேணும்னு நமக்கு கேட்குது. இந்த பெரிய வட்டம் எவ்வளவோ அதே மாதிரி இந்த பெரிய வட்டத்துக்குள்ளே வந்து வர மாதிரி இந்த ஸ்டாரை அமைச்சிக்கலாம். இங்கே அதனுடைய அளவில் வந்து தீர்மானிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆப்ஜெக்ட் சைஸுக்கு வரேன். ஆப்ஜெக்ட் சைஸுக்கு வந்து நாலு புள்ளி ஆறு நாலு மூணு நாலு புள்ளி ஆறு நாலு மூணு என்ட்ரு கொடுக்குறேன். அப்புறம் இதையும் வந்து க கீபோர்டில் ப்ரெஸ்ஸு பிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணி அந்த ஆப்ஜெக்ட்டுகளெல்லாம் அந்த நம்மளோட ஒர்க்கு ஸ்பேஸில் சென்டர் வர மாதிரி பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணிக்கிறேன். அப்போ இதுக்கு ஒரு நிறம் கொடுக்குறேன். இதுக்கு இந்த மாதிரி ஒரு வண்ணம் கொடுத்துக்கிறேன். அதனுடைய அவுட்லைனை கூட எடுத்துடலாம், இப்படி வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்குள்ளே ஒரு சின்ன வட்டம் வரணும்னு நான் யோசனை பண்ணுறேன். ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு லோகோ வைக்க போகிறோம். அதனால் ஒரு சின்ன வட்டம் வரைஞ்சிக்கலாம். அந்த சின்ன வட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்கு இந்த வட்டம் இதுக்குள்ளேருந்து ஒரு இதுலேருந்து கொஞ்சம் ஒரு ஜீரோ புள்ளி ரெண்டு எம்எம் வந்து கீழே இறங்கி வர்ற மாதிரி ஒரு வட்டம் வரைகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு வட்டம் இங்கே எடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் விசியை கே தேர்வு ப இங்கே ஒரு நீள்வட்டத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் விசியை அழுத்துறேன். கீபோர்டில் ஒரு வட்டம் வந்துருச்சு. அந்த வட்டத்துக்கு உண்டான அதையும் வந்து சென்டர் வச்சுக்கிறேன். அப்புறம் அந்த வட்டத்தோட அளவுகளுக்கு எனக்கு ஒரு அளவு தேவைப்படுது. நான் ஏற்கனவே இதை ப்ராக்டிக்கல் பண்ணியிருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு சீக்கிரம் பண்ணி தே பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு மூணு புள்ளி ஏழு ரெண்டு ஏழு. அதே மாதிரி எந்த அளவு வேணால் வரலாம். நீங்கள் எந்த அளவு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இது நான் இங்கே இது ஒரு இது வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்றனால அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு செய்கிறதுக்கோசரம் நான் இப்போ சொல்கிறேன். மேலே வந்து ஏழு ஆப்ஜெக்ட் சைஸில் இங்கே மாற்றிக்கிறோம். ஏழு ரெண்டு ஏழு கொடுத்து என்ட்ரு கொடுத்துக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஒரு வட்டம் வந்துருச்சு. அந்த வட்டத்துக்கு என்ன கலர் கொடுக்குறேன், நான் இதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் கொடுத்துக்கிறேன். அப்புறம் அதனுடைய அவுட்லைனுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கலர் வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த அவுட்லைனையும் எடுத்துடலாம். ஏன்னா இது இந்த இப்போ நம்ம காமிச்சிருக்கோம் பாருங்கள், இந்த வெள்ளை கலரு வெள்ளை கலர் தான் வந்து நம்ம பேப்பர் பிரிண்ட் வந்து ஸ்டிக்கரு. இப்போ உள்ளே இருக்கிறது வந்து அந்த லோகோ, அந்த ஸ்டிக்கருக்கு உண்டான சுற்றி இருக்கக்கூடிய அந்த இது அந்த அளவுகள். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு ஒரு லோகோ, நம்ம ஏதாவது ஒரு லோகோ வச்சுருந்தோம்னா அந்த லோகோ இதில் சேர்த்துற வேண்டியதான். லோகோ அல்லது எம்ப்ளம், ஒரு நிறுவனத்தோட எம்ப்ளம் அந்த மாதிரி ஏதாவது லட்சணைகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை இதில் கொடுத்துட வேண்டியதுதான். கொடுத்துட்டு நம்ம இது பார்க்கலாம். இருங்க, இதை கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கிறேன். அவ்வளோதான். சாதாரணமாக ஒரு ஸ்டிக்கரு. இது எங்கெங்கே பயன்படும் அப்படின்னு பாருங்கள். நம்ம ஒரு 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 துணி ஏதாவது வாங்குகிறோம், புதுசாக ஒரு துணியை வாங்குகிறோம் அப்படின்னம்னா நாம் அந்த ஃபேப்ரிக் துணியில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க சின்னதாக, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம சாஃப்ட்வேரில் யூஸ் பண்ணுறது தான். இப்போ நம்ம ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸஸ் வகுப்பில் சொன்ன பேசிக் டூல்களை வச்சு ஒரு ஸ்டிக்கர் டிசைன் வந்து பண்ணி காமிக்கிறேன். மற்றபடி இதில் பெருசாக ஒன்றும் பிரமாதம் இல்லை. இங்கே பாருங்கள், இது இதுதான் வந்து ஸ்டிக்கரு. இப்போ இதுக்குள்ளே ஒரு லோகோ வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த சைடு வந்து உங்கள் ஒரு இது வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அதை நான் இப்போ ஹை ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இது மாதிரி இதுக்கு வே இதுக்கு ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு க்ரீன் கலர் கொடுக்குறேன். இதே மாதிரி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் இதுக்குள்ளே வந்து லோகோ வச்சுருக்கேன். இந்த லோகோ இந்த லோகோ எடுத்து அப்படியே இந்த பக்கம் மாற்றி தரேன். இது வந்து எல்லாமே குரூப் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம எல்லாமே பண்ணி குரூப் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் செலக்ட் பண்ணி இதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி இந்த குரூப் பண்ணி வச்சுருக்கிறத இங்கே தூக்கி இங்கே வச்சிட வேண்டியதான். அப்புறம் இது முன்னாடி எடுத்து பின்னாடி இருக்குது, லேயருக்கு பின்னாடி இருக்குது. அதனால் லேயருக்கு முன்னாடி அதை கொண்டு வரேன். இந்த ஆப்ஜெக்ட் இது எல்லாமே கொஞ்சம் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று போகிற மாதிரி பண்ணிடலாம். எல்லாமே ஒரு குரூப் பண்ணி கண்ட்ரோல் விசையில் நான் எண்டுன்னு கொடுக்குறேன். எல்லாம் பின்னாடி போயிடுச்சு. இது மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த கலர் மாற்றலாம், டிஃப்ரெண்ட்டு தெரியணுங்கிறதுக்காக. இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு லோகோ இங்கே வச்சுருக்கேன். இந்த லோகோ வந்து இது கண்ட்ரோல் சி கொடுத்து கண்ட்ரோல் வி கொடுத்துக்கிறேன். இதை தூக்கி இங்கே வச்சிடலாம். ஒரு கிரிட் லைன் வச்சு அதனுடைய நேர அளவு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மேலே நவுத்திக்கலாம். என்னோடய கீபோர்டில் ஏரோ கீ இருக்குது, ஏரோ கீ கொஞ்சம் மேலே தூக்கி விட்றேன். அவ்வளோதாங்க. இது ஒரு ஸ்டிக்கர் டிசைன். இப்போ நம்ம பிரிண்டிங்கில் பிரிண்டரில் வந்து இதை பிரிண்டிங் கொடுத்து இது ஒரு ஸ்டிக்கராக எடுத்து அந்தந்த பொருள்கள் ஆப்ஜெக்ட் மேலே பிரிண்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் இதை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். கரெக்டாக எட்ஜில் இருக்குது, ஸ்டிக்கரில் வந்து கரெக்டாக எட்ஜுக்கு வந்துடும், அதனால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். கட்டிங் பண்ணுறப்போ இதாகும். அவ்வளோதான். இது ஒரு ஸ்டிக்கர் டிசைன். நம்ம நம்ம ஒரு பிராண்டடான ஒரு ஃபேண்ட்டு வாங்குகிறோம், அல்லது ஒரு ட்ரெஸ்ஸு ஷர்ட் வாங்குகிறோம், அல்லது ஏதாவது சுடிதார் மெட்டீரியல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குகிறோம், அல்லது பனியன், இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் வந்து ஃபேப்ரிக் ப்ராடக்ட் வாங்கினாலும் அந்த ஃபேப் ஃபேப்ரிக் ப்ராடக்ட்லேயெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு லேபிள் ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி லேபிள்லாம் நம்ம அந்த கொரல்ட்ராலேருந்து பண்ணுறது தான். நம்ம இது வரைக்கும் உங்களுக்கு சொன்ன பாடத்துலேருந்து நம்ம ஒரு இந்த லேபிள் டிசைன் அப்படின்றத ஒன்று பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் இது போல் டிசைனை உங்களுடைய பயிற்சியில் வந்து இது பண்ணி பாருங்கள். நான் கொடுத்த அளவுகளில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ப டாக்குமெண்ட் சைஸ் பன்னெண்டுக்கு ஏழு, பன்னெண்டுக்கு ஆறு, பன்னெண்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு அப்படின்ற முக வகையில் நான் எடுத்துருக்கிறேன். இந்த டா இங்கே பேஜ் செட்டப்பில் உங்களுக்கு கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், வித்து வந்து பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு வித்து எடுத்திருக்கேன், இன்ச்சில் செட் பண்ணியிருக்கேன். ஹைட் வந்து ஆறு இன்ச்சில் செட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டரிங் ரெசல்யூஷன் முந்நூறு டிபிஐன்னு செட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஓகே கொடுத்து நான் இதை இது பண்ணிட்டேன். இதை பாருங்கள், உங்களுக்கு ஃபிட் பண்ணி காமிக்கிறேன் பேஜில். பேஜின்னு கொடுத்து அவ்வளோதாங்க. இதுதான் ஒரு வர்த்தகத்துக்கு, ஒரு வர்த்தக பயன்பாட்டுக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்டிக்கர், ப்ராடக்ட் ஸ்டிக்கர்னு சொல்லுவோம். இந்த ஸ்டிக்கரை ஒட்டி அதனுடைய பொருளுக்கு வந்து அதனுடைய தரத்தை இன்னும் கூட்டுறதுக்காக நாம் பயன்படுத்துகிறோம். இந்த செய்முறையை நீங்களும் பண்ணி பாருங்கள். எளிமையான முறையில் சதுரத்தையும் வட்டத்தையும் வச்சு நம்ம ஒரு ஸ்டிக்கர் டிசைன் பண்ணியிருக்கோம். இது போல் பயிற்சிகளை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம நிறையா ப்ரொஃபஷ்னலாக தொழில் ரீதியாக நம்ம இந்த கோரல் ட்ராவில் என்னென்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த கோரல் ட்ராவில் நம்ம தொழில் ரீதியான முறையில் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால உங்களுக்கு பாடங்களையும் நாங்கள் சொல்லித்தரோம். அப்புறம் அந்த பாடங்களுக்கு உண்டான பயிற்சிகளையும் தொழில் ரீதியான பயிற்சிகளையும் நம்ம கற்றுத்தரோம். கற்றுக்குங்க. உங்களுடைய இந்த வடிவமைப்பு சம்மந்தமான அறிவை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நீங்களும் ஒரு புது வடிவமைப்புகளை உருவாக்குங்க. நன்றி.